திங்களோடும் செழும்பருதி தன்னோடும் விண்ணோடும் மண்ணோடும் முடுக்களோடும் மங்குள் கடல் இவற்றோடும் பிறந்த தமிழோடு பிறந்தோம். ஆத்தூர் நகராட்சியை கண்டித்து நாம் தமிழர் கட்சி நடத்துகிற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பெருந்திரளாக பங்கெடுத்திருக்கிற நாம் தமிழர் கட்சியின் உறவுகளுக்கும், இந்த நிகழ்வை உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கிற ஆத்தூர் நகர்வாழ் வியாபாரிகளுக்கும், நடைபாதை சிறு குறு வியாபாரிகளுக்கும், பெருவணிகர்களுக்கும், பொதுமக்களுக்கும் அன்பான வணக்கம். ஏன் இந்த போராட்டத்தை நாம் நடத்த வேண்டியிருக்கிறது? இந்த நிலத்தில் எத்தனையோ அரசியல் தலைவர்கள் இருக்கிறார்கள். அதிமுகவுக்கு நகர தலைவர் இல்லையா? திமுகவுக்கு நகர செயலாளர் இல்லையா? அல்லது இன்ன பிற சாதி கட்சிகளுக்கு நகர தலைவர் செயலாளர்கள் இல்லையா? நகர்மன்ற தலைவர் இல்லையா? கவுன்சிலர் பெருமக்கள் இல்லையா? அனைத்து கட்சியை சார்ந்த கவுன்சிலர் பெருமக்கள் இல்லையா? அவர்கள் அத்தனை பேரும் மௌனம் காக்க காரணம் என்ன? ஏன் மௌனம் காக்கிறார்கள்? ஒரு பழக்கடை வியாபாரி, ஒரு பூக்கடை வியாபாரி 10 லட்சம் ரூபாய் வைப்பு தொகையும் முன் தொகையாக 2.5 லட்சமும் வங்கியில் உத்தரவாத தொகையாக 1.5 லட்சமும் இப்படி ஒரு ஏறக்குறைய 15 லட்சம் ரூபாய் தயார் செய்து ஒரு வெத்தலை பாக்கு விற்கிறவன், ஒரு பூக்கடைக்காரன், ஒரு வெத்தலை பாக்கு ஒரு மண்டி நடத்துறவன், அல்லது இங்க இருக்கிற நடைபாதையில் இருக்கிற பல வியாபாரிகள், இவர்களால் இந்த கடை எடுக்க முடியுமா? இதை பற்றி எந்த சிந்தனையும் எந்த அறிவுமே எந்த நோக்கமுமே இல்லாமல் இத்தனை கட்சிகள் இந்த நிலத்தில் இருக்கா? இந்த கட்சியின் தலைவர் மக்களுக்கு அது தெரியாதா? சத்தியமா தெரியும். இதை ஏழபாளையால நடத்த முடியாது. அப்புறம் இந்த தலைவர் மக்கள் என்ன பண்றா? 108 கடை வந்திருக்கு. 108 கடைக்கும் ஒரு கவுன்சிலருக்கு 2 கடை, ஆளுங்கட்சி கவுன்சிலர்னா 3 கடை, எதிர்கட்சி கவுன்சிலர்னா 2 கடை, இந்த ஒத்தச்சீட்டு கட்சிக்காரங்கன்னா ஒரு கடை. இதா புரியுதா? மொத்தம் 108 கடைங்க. இந்த 108 கடையும் பங்கு போட்டு பிரிச்சுட்டான். எதுக்கு பங்கு போட்டு பிரிச்சுட்டான்? இது உனக்கு, இது எனக்குன்னு பிரிச்சுட்டான். இப்ப இந்த அரசியல்வாதி இந்த கடையை எடுப்பான், உள்வாடகைக்கு விடுவான். எப்படி விடுவான்? கடையை எப்படி எடுக்கிறதுன்னு அந்த சாமானிய மக்களுக்கு தெரியல. போய் வியாபாரி கிட்ட நீங்க போய் கடை எடுங்கம்மானா என்ன செய்யறதுன்னு கேட்கிறாங்க. இவன் ஒரு டெண்டர் விட்டு இருக்கிறான். அந்த டெண்டரை முதல்ல படிச்சு பார்க்கணும் இல்ல, அந்த டெண்டருக்கு தேவையான ஆவணங்களை தயார் பண்ணணும் இல்ல, எதுவுமே தெரியாது, எதுவுமே தெரியாது. அவன் என்ன பண்ணுவான்? அப்பாவியா உட்கார்ந்து இருப்பான். கடை வாடகை எவன் எடுப்பான்? திமுக நகர தலைவர், அதிமுக நகர செயலாளர், ஆளுக்கு 10 10 கடை, 3 3 கடை, 4 4 கடை எடுத்துருவாங்க. எடுத்த கடையை இந்த பல வியாபாரிக்கிட்டையும் பூக்கடைக்காரங்காட்டி உள்வாடகைக்கு விடுவாங்க.
பேரு கடை பேரு வேற ஒரு தலைவர் பேர்ல இருக்கும். கடையை நடத்துற அண்ணனங்காச்சா இருப்பான். இந்த அண்ணனங்காச்சி என்ன பண்ணுவான்? தின வாடகைக்கு எடுப்பான் கடையை. தின வாடகை ஒரு நாள் வாடகைக்கு 500 ரூபா, 1000 ரூபா, 2000 ரூபான்னு எடுப்பான். சரியா? அது இல்லாம இவன் காலையில வாங்குற சரக்குக்கு காசு கந்து வட்டிக்காரன் தான் வாங்குவான். கந்து வட்டிக்காரங்கிட்ட காசு வாங்கி தின வாடகை 500, தின வாடகை 500, இந்த பக்கம் இந்த கந்து வட்டிக்கு வட்டிக்கு காசு, இவ்வளவும் சம்பாரிச்சு கடைசியா வீட்டுக்கு எவ்வளவு எடுத்துட்டு போவான்? 10 பைசா கூட தேராது. இப்படி கடன் நடத்தி 40 ஆண்டு காலமா கடன் நடத்துறாங்க. ஒரு பொறிக்கடைக்கார அக்கா பொறிக்கடை போட்டிருக்காங்க. எவ்வளவு காலமாக்கா கடன் நடத்துறா? 40 வருஷம் கடன் நடத்துறாங்குது. சரிக்கா, நீ கடை எடுத்தியாக்கா? கடை எடுத்தியாக்கானா எப்படி எடுக்கிறதுனே தெரியாதுங்குது. நான் எப்படி போய் எடுக்கிறது? 15 லட்ச ரூபா கேட்கறாங்களே, எப்படி கடை எடுக்குதுங்குது. 35 வருஷமா பழக்கடை வாழைப்பழக்கடை போட்டிருக்க அம்மா சொல்றாங்க, 37 வருஷமா நான் கடை போட்டிருக்கேன். எவ்வளவு வாடகை? 50 பைசா. முதல்ல இந்த நகராட்சி வாடகை 50 பைசா. 50 பைசா வாடகையில இருந்து 9,000 ரூபாய் வரைக்கும் வாடகை கொடுத்திருக்காங்க. ஆனா இன்னைக்கு திடுதிப்புன்னு 18,000 ரூபாய் வாடகை, 15 லட்ச ரூபாய் முன்தொகை. இப்ப அவங்க என்ன சொல்றாங்க? அடிப்படை சட்டம் என்ன சொல்லுது? ஒரு வாடகை எப்படி உயர்த்தப்படும்? 10,000 ரூபாய் வாடகை இருக்குன்னா ஒரு ஆண்டுக்கு 5% உயர்த்தப்படும். அப்படின்னா என்ன? அதுல ஒரு 1000 ரூபாய், அதுல ஒரு 500 ரூபாய், அப்ப 10,500 ரூபாய். 10,500 ரூபாய் ஒரு ஆண்டுக்கு 500 ரூபாய் ஏற்ற வேண்டிய இடத்துல கடையை இடிக்கிறதுக்கு முன்னாடி மராமத்து பண்றேன், கடையை விடுங்கன்னாங்க. நாங்க இடிச்சு புதுசா கட்டி கொடுக்குறோம், கடையை விடுங்கிறாங்க. புதுசா கட்டி கொடுக்கறன்னு கடையை வாங்கிட்டு இன்னைக்கு 2 மடங்கு வாடகை தொகை, 18,000 ரூபாய் வாடகை தொகைனா எப்படி கட்ட முடியும்? அப்ப இந்த சாமானியர்களுக்காகத்தான் இந்த கடை கட்டப்பட்டுச்சா? ஏழை விவசாயிகளுக்காகவும் வியாபாரிகளுக்காகவும் நடைபாதை வியாபாரிகளுக்காகவும் தான் இந்த கடைகள் கட்டப்பட்டுச்சா? இல்ல, கவுன்சிலருக்காக கட்டப்பட்டுச்சு. கவுன்சிலருக்காக லட்ச லட்சமா கொள்ளையடிச்சிருக்கிறோம், ஓட்டுக்கு காசு கொடுத்திருக்கோம். அந்த காசை எல்லாம் திருப்பி எடுக்கணும். எங்க எடுக்கிறது? எப்படி எடுக்கிறது? இப்படிதான் உள்வாடகைக்கு கடையை பிடிச்சி விற்க வேண்டியதான். அப்போ இந்த பழையோட 50 ரூபாய்க்கு விற்க வேண்டிய பழம் இப்ப என்ன ஆகும்? 100 ரூபா ஆகும். அப்ப கடையை வாடகைக்கு நடத்துறவனுக்கும் நஷ்டம். இந்த பழம் வாங்க போறவன், பூ வாங்க போறவன், செருப்பு வாங்க போறவன், பானிபூரி வாங்க போறவன், கம்மங்கூழ் குடிக்க போறவன், கடலை பருப்பு வாங்க போறவன், அத்தனை பேருக்கும் நஷ்டம். யாருக்கு லாபம்? திமுக அதிமுக தலைவர் மக்களுக்கு லாபம்.
கவுன்சிலர் பெருமக்களுக்கு லாபம். திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி எல்லாம் ஓரமா உட்காந்துருக்கான். 2000 நோட்டீஸ் அடிச்சு கொடுத்துருக்கோம். கடை வீதி முழுக்க போயிருக்கு. எந்த அதிமுக கட்சிக்காரன் வந்து இப்ப நின்னா? எதிர்கட்சி தானே நீ, நீ மானமுள்ள எதிர்கட்சி தானே. எதிர்கட்சிக்காரன் எத்தனை பேர் வந்த? கொள்ளையடிக்கிறாங்க, ஐயோ திமுக கொள்ளையடிக்குதுன்னு சொல்றதுக்கு ஒரு எதிர்கட்சிக்காரன் வந்தானா? வரல. ஏன்? கொள்ளையில அவனுக்கு பங்குண்டு, அவனுக்கு பங்குண்டு, அவனும் வரமாட்டான். அப்புறம் யாரு கத்தி சாவணும்? சீமான் தம்பிங்க மட்டும் தான் கத்தி கத்தி சாவணும். ஏன்? ஓட்டு மட்டும் நீ போட மாட்ட, மண்டை மட்டும் ஆட்டிட்டு போயிருவ. அப்புறம் போராடுறதுக்கு சீமான் மட்டும் வரணும், சீமான் தம்பிங்க மட்டும் வரணும். ஒரு அநியாயத்துக்கு போய் கடையை எட்டிப்பாரு, அவன் கட்டி விட்டுருக்க கடை எட்டிப்பாரு, 4க்கு 4 நேரா நீட்டி படுக்க முடியாது, நேரா நீட்டி படுக்க முடியாதுங்க. அந்த கடைக்கு வாடகை 5 லட்ச ரூபா அட்வான்ஸ் கேட்கறான். நேரா நீட்டி ஒத்த ஆளு, நான் சரி ஒத்த ஆளு, ஒத்த ஆளு நேரா நீட்டி படுக்க முடியாது. 5 லட்ச ரூபா, 5 லட்ச ரூபா முன் தொகை எப்படி கட்டுவான்? அவன் சொல்றான், நான் ஒரு அன்னாடங்காட்சி தினக்கூலி, தெனக்கந்துக்கு காசு வாங்கி காய்கறி வாங்கி பழம் வாங்கி வித்துவிட்டு அதுல ஒரு 500 ரூபாய் வீட்டுக்கு எடுத்துட்டு போறாள். அவன்கிட்ட போய் 5 லட்சம் 10 லட்சம் கேட்டா எப்படி கொடுப்பான்? இந்த திட்டத்தை போட்டது யாரு? பொதுப்பணித்துறையோட வழிகாட்டு நெறிமுறைங்கிறான். ஆணையரை போய் கேட்டா பொதுப்பணித்துறை தானே இதை போட்டு குடிச்சிட்டு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு இவ்வளவு கணக்குங்கிறான். சரி, பொதுப்பணித்துறைக்கு இந்த சட்டத்துக்கு இந்த வழிகாட்டு நெறிமுறைக்கு யார் அங்கீகாரம் கொடுத்தது? தமிழ்நாடு முதலமைச்சர். அப்ப தமிழ்நாடு முதலமைச்சர் தொடங்கி சென்னை மாநகராட்சியில வர அதே விலைய, சென்னை மாநகராட்சியில என்ன ஸ்கொயர் ஃபீட்டுக்கு விலையோ அதே வேலை ஆத்தூருக்கும், அதே வேலை பெத்தநாயக்கன்பாளையத்துக்கும், அதே வேலை பேரூராட்சிக்கும், அதே வேலை ஊராட்சிக்கும்னா சென்னையில நடக்கிற வியாபாரம் ஆத்தூர்ல நடக்குமா? ஆத்தூர்ல நடக்கிற வியாபாரம் பெத்தநாயக்கன்பாளையத்துல நடக்குமா? பெத்தநாயக்கன்பாளையத்துல நடக்கிற வியாபாரம் புத்தனம்பாளையத்துல நடக்குமா? இடத்துக்கு இடம் வியாபாரம் மாறும், இடத்துக்கு இடம் விலை மாறும். அப்ப இடத்துக்கு இடம் தானே போடணும். ஏன் போடல? இது ஒரு பம்மாத்து தப்பிக்கிற வேலை. கவுன்சிலர்களும் ஆணையரும் இந்த பொய்ய சொல்றாங்க. ஏன்னா பொதுப்பணித்துறை சொன்னதைத்தான் நாங்க செஞ்சிருக்கணும் ஆணையர் சொல்றார். ஆனா அது அப்படி இல்ல. ஒருவேளை இங்க இருக்கிற 45 கவுன்சிலர்களும் திட்டமிட்டு ஒரு தீர்மானத்தை முன்மொழிந்து அந்த தீர்மானத்தின்படி இந்த விலையை குறைக்கணும்னு முடிவெடுத்தா விலையை குறைக்க முடியும், அவங்களுக்கு அதிகாரம் இருக்கு. ஆனா கவுன்சிலர்கள் மிச்சர் தின்னுபிட்டு டீ குடிச்சுட்டு என்ன பேசிட்டு வந்திருக்கிறான்? ரெண்டு ரெண்டு கடையா ஆட்டை போட்டு வந்திருக்கிறான். உனக்கு 2 கடை, எனக்கு 2 கடை. அப்ப இந்த அன்னாடங்காட்சி தினக்கூலிகள், இந்த நடைபாதையில உட்கார்ந்து இருக்க வியாபாரிகள், ஐயா ஆணையர்கிட்ட பேசும்போது சொல்றார், இந்த கடைகளை திறந்ததும் நடைபாதை கடைகளை தூக்க போறாங்க. இது எங்க போய் ஒப்பாரி வைக்கும்? எங்கேயாவது முட்டுச்சந்தில போய் உட்கார வைக்கும், ஒப்பாரி வைக்கும். அவ்வளவுதான். எந்த தனிநபரும் நிம்மதியாக வாழ முடியாத ஒரு ஆட்சியை இந்த ஆட்சியாளர்கள் வழங்கி இருக்காங்க இந்த 4.5 வருஷத்துல. இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லது அரசு. வள்ளுவன் சொல்றான், எப்படி ஒரு அரசு வரி ஏற்றணும், அந்த வரியை வச்சு எப்படி மக்களை வளங்குற்றவங்களா மாத்தணும், எதுவுமே தெரியாது. அந்த கடைக்கு மதிப்பீடு போட்டிருக்கான், போய் பாரு மதிப்பீடு.
3.76 லட்சங்கள் கோடியில போடுறான். அத 376 லட்சங்கள், 3.75 கோடிங்கிறத 376 லட்சங்கள்னு போடுறான். ஏன்? படிக்கிறவன் கன்ஃபியூஸ் ஆயிருவான். ஏதாவது புரியுதா? அது உளவியல் தாக்கம். பிராடுக்கார பயலுக, பிராடுக்காரன் எப்படி எழுதியிருக்கான் தெரியுதா? 3.75 லட்சங்க, 3 லட்சத்தி 376 லட்சம் போட்டிருக்கான். 376 லட்சம்னா என்ன? 376 லட்சம் அப்படின்னா என்ன? 3.75 கோடி. நீ 3.75 கோடின்னு போட்டா பார்த்தோன்னே சிரிச்சிருவான், காரி துப்பிடுவான். அதனால 376 லட்சம்னு போட்டிருக்கேன். புரியாது இல்ல? படிச்ச நமக்கே புரிய மாட்டேங்குது. திடீர்னு பார்த்தோன்னா என்னடா 3.3 அப்படி போட்டுருக்கான், கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. அப்புறம் நல்லா படிச்சு பார்த்தா 3.75 கோடி. இங்க பாரு, 10க்கு 10 20 கடை, கீழே 20 கடை, மேல 20 கடை, முன்னாடி 20 கடை, பின்னாடி 20 கடை. இந்த 40 கடைக்கு ஸ்கொயர் ஃபீட் அளந்து பார்த்து 1000 ரூபாய் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ரேட்டு போட்டினா அது 75 லட்சத்தை தாண்டல. அந்த மொத்த செலவு 75 லட்சத்தை தாண்டல. ஆனா 3.75 கோடி ஆட்டே போட்டான். யாரு? இந்த கவுன்சிலர் பெருமக்கள். கவுன்சிலர் பெருமக்கள். இங்க பாரு, ஆல்ரெடி 3 கோடி தின்னு தெரிச்சிட்டான். 6 கோடி 3 கோடி தெரிச்சிட்டான். இதுல கட்டடமே 3 கோடி ஆட்டே போட்டான். அந்த கட்டடம் கட்டிருக்கால, அந்த கட்டடத்தை 3 கோடி ஆட்டே போட்டான். அது இல்லாம நீ 10 லட்சம் கொடு, 5 லட்சம் கொடுன்னு வியாபாரிட்ட கேட்கறான். இப்ப எப்படி ஐயா, ஒரு புறம்போக்கு நிலத்துல ஒரு 20 ஆண்டு காலம் விவசாயம் செஞ்சா, ஒரு 20 ஆண்டு காலம் குடிசை கட்டி கூடி கட்டி வாழ்ந்தா, அந்த புறம்போக்கு நிலம் அந்த தனிநபருக்கு சொந்தமானதுன்னு சட்டம் சொல்லுது. 40 வருஷமா கடை போட்ட எங்க ஆத்தாவுக்கு இப்ப கடை இல்லைங்கிறான். எதை கொண்டு இவனை அடிக்கிறது? 40 வருஷமா கடை போட்டு வரி கட்டுச்சா இல்லையா? தினவரி கட்டுச்சா இல்லையா? அந்த தினவரியை வச்சு தானே ஆணையருக்கு சம்பளம், கூட்டப்பெருக்கிறவனுக்கு சம்பளம், அந்த ஆணையர் அந்த நகராட்சி அலுவலருக்கு சம்பளம். இவ்வளவு சம்பளத்தையும் 40 வருஷமா சம்பாரிச்சு கொடுத்த எங்க ஆத்தாவுக்கு இன்னைக்கு கடை இல்ல, கடை இல்ல. அவ எங்க போய் நாட்டுக்கிட்டு சாவா? ஏன்னா இங்க இந்த மாதிரி ஏவிஆர் அந்த மாதிரி பெரிய பெரிய கார்பரேட் பெருமுதலாளி அவங்க நகைக்கடையா வைக்க போறாங்க. அங்க என்ன கடை வைப்பான்? நகை கடை வைப்பானா? துணி கடை வைப்பானா? அங்க என்ன வைப்பான்? கம்மங்கூழ் கடை, கேவுருக்கூழ் கடை, ஒரு ஹோட்டலு, ஒரு டீ கடை. வேற என்ன அங்க வைக்க முடியும்? என்ன வியாபாரம் அங்க ஓடும்? அப்ப சுரண்டி திங்கிறதே அரசியல். இங்க அரசியல்னா என்ன? திருடி திங்கிறது, கொள்ளையடிச்சு திங்கிறது. காலையில வந்திருந்து பாக்குறாங்க, உட்காந்துருக்க அந்த பூக்கடையில் ஒரு பையன் கையை சுத்திக்கிட்டே இருக்க, அவன் கை சுத்திக்கிட்டே இருக்கு.
அவங்ககிட்ட போய் கேட்கிறேன், என்னடான்னு கேட்டா மொத்த பூ ஒரு 50 ரூபாய்க்கு வருங்க, செய்கூலி ஒரு 100 ரூபாய்க்கு மாலை வித்தாலே பெருசுங்க. அதுவும் சிலர்லாம் வந்து 80 ரூபான்னு கேட்பாங்கங்க. பொருள் போனா போகணும், கெட்டு போனா போயிருமே, பூ கெட்டு போயிருமேன்னு 50 ரூபாய்க்கு பொருளை எடுத்து 50 ரூபாய்க்கு வேலை செஞ்சு 80 ரூபாய்க்கு பூ விற்கிறான். இவங்கிட்ட 5 லட்ச ரூபாய் காசு இருக்குமா? இவன்கிட்ட 5 லட்சம் காசு இருக்குமா? எதையுமே யோசிக்காத தலைவர் மக்கள், இந்த திருடர்களைத்தான் நீங்களும் ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு உட்கார வைக்கிறீங்க அதிகாரத்துல. எனக்கு என்னன்னாங்க, 45 கவுன்சிலர் இருக்கான்னு நினைக்கிறேன். ஒரு கவுன்சில் கூட மனசாட்சி இல்லையாங்க? ஒரு கவுன்சில் கூட மனசாட்சி இல்லையா? எல்லா பையனும் அயோக்கிய பையலா? அதாங்க எனக்கு ஆச்சரியமா இருக்கு. 45 ஒரு யோக்கியம் கூட இல்லையா? ஒருத்தன் கூட அந்த தீர்மான மன்றத்துல நகர மன்றத்துல எதிர்த்து இதை பேசலையா? நான் கேட்கிறேன், எவனாவது இங்க தெரிஞ்சவன் இருந்தா பெரிஞ்சவன் இருந்தா கவுன்சிலர் காதுல போடுங்க. அந்த பையன் கேட்டான், அந்த பையன் சங்க சங்கையா கேட்டான், ஏண்டா 45 கவுன்சிலர்ல ஒரு யோக்கியம் கூட இல்லையான்னு கேட்டான். ஒரு யோக்கியம் கூட இல்லைன்னு கேட்டான். போய் சொல்லு, 45 பையனா அயோக்கிய பையலா? அயோக்கிய பையலா? எப்படி ஒரு அரசு மக்களை நல்லா வாழ வைக்கிறதுக்கு, நல்லா செழிப்போடு வாழ வைக்கிறதுக்கு ஏதாவது சட்டம் வச்சிருக்கா, திட்டம் வச்சிருக்கா? 15 லட்சம் ரூபாய் நீ போட்டினா இந்த கடையை எவன் எடுப்பான்? மார்வாடி பீகாரி எடுப்பான், சேத்தான் எடுப்பான். எந்த தமிழன் கடை எடுப்பாங்க? திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடும் என்று உலகம் முழுவதும் ஓடி ஓடி உலகத்துக்கு வியாபாரத்தை சொல்லி கொடுத்த இனம் இன்னைக்கு பஞ்சப்பரையாதிகளா ஓட்டியாதிகளா சாகரான். எல்லாரும் தினக்கூலிகளா மாறிட்டான். பெரும் பணக்காரனா எவன் இருக்கிறான்? ஐயா CN Annadurai பணத்தோட்டம்னு ஒரு புத்தகம் எழுதினாரு. இப்பயும் பெருமையா பேசுவான். திமுக காரன் போய் கேட்டு பாரு, எங்க ஐயா CN Annadurai யாரு தெரியுமில? பெரிய அறிவாளி. என்னடா எழுதுனா? பணத்தோட்டம்னு ஒரு புத்தகம் எழுதுனா. அதுல என்னையா எழுதுனா? வட இந்தியா முதலாளிகள் தமிழ்நாட்டை சுரண்டுகிறார்கள் எழுதுனா. வடக்கு வாழ்கிறது, தெற்கு தேய்கிறது. அப்படியா? வடக்கு வாழ்றது, தெற்கு தேயுது. அண்ணா ஜெயிச்சு 70 வருஷம் ஆக போகுது. CN Annadurai ஜெயிச்சு 70 வருஷம் ஆயிருச்சு. இப்ப தெற்கு வளர்ந்துருச்சா? வடக்கு தேஞ்சிருச்சா? இன்னைக்கு அண்ணாதுரை ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி எல்லா தொழிற்சாலையும் எல்லா வடக்க முதலாளிகளும் வடக்குல இருந்து இங்க பொருள் அனுப்புனா. இப்ப எல்லா வடக்குனும் இங்க கடை போட்டிருக்கான். எல்லா வடக்கனும் ஆத்தூர்ல கடை போட்டிருக்கான். அப்ப திமுக அதிமுக ஆட்சிக்கு வந்து என்ன சாதிச்சிட்டா? வடக்கு வாழுது தெற்கு தேயுதுன்னு சொல்லி சொல்லி வடக்கனை கொண்டு வந்து இங்க இறக்கிட்டா. இப்ப கடைக்கு வாடகை 5 லட்சம் ரூபான்னு சொன்னா கடை வாடகை கொடுத்து எவன் எடுப்பான்? வடக்கன் எடுப்பான். அப்ப இந்த திட்டம் எதுக்காக? மார்வாடிகளுக்காகவும் பீகாரிகளுக்காகவும் சேத்தானுங்களுக்காகவும் இந்த திட்டம் போடுறான்.
கொடுத்துட்டியா? இதே போல வரியெல்லாம் வாங்கி தூய்மை பணியாளருக்கு சம்பளம் கொடுத்துட்டியான்னு கேட்கிறான். தூய்மை பணியாளருக்கு ஏதாவது சம்பளம் கொடுத்துருக்கியா? எல்லாம் சம்பள பாக்கி, எல்லாம் சம்பள பாக்கி. இங்க இந்த அங்க இருக்குல்லைங்க இந்த KV bank, Karur Vysya bank, அதுக்கு பக்கத்துல ஒருத்தன் சேட்டா கடை போட்டிருக்கான், இஞ்சி டீ கடை. தெரியுமில்ல வரலாறு? நீங்கெல்லாம் பாரு, தமிழர் இருக்கான் பாரு, இவெல்லாம் எங்க அப்பன் தலைமுறைலாம் செத்தா தான் இதுக்கு முடிவு வரும். நான் அதுக்காக காத்திருக்கேன். செத்துறீங்களா? திமுகவுக்கு ஆத்து போட்ட, திமுகவுக்கு அதிமுக ஓட்டு போட்ட பையில செத்துறங்க, சீக்கிரம் செத்துரு, நீ வேணாம், உன்னால தான் இவ்வளவு நடந்துச்சு. அங்க சேட்டாங்கடை இருக்கு, அந்த சேட்டாங்கடையில இஞ்சி டீ நல்லா இனிக்கும்னு ஊரெல்லாம் போறாங்க. இங்க தமிழன் டீ கடை போட்டா அவன் என்ன சாதின்னு கேட்பான், தமிழன் டீ கடை போட்டா என்ன சாதின்னு கேட்பாங்க. சத்தியமாங்க, வீட்டுச்சோறு உணவுன்னு ஒரு உணவகம் தென்னங்குடி பாளையத்து ஓரத்துல தொடங்கணும், நண்பர்கள்லாம் சேர்ந்து. ஒரு அண்ணன் தினமும் வந்துகிட்டே இருந்தாரு, ஒரு அண்ணன் தினமும் வந்துகிட்டே இருந்தாரு. திடீர்னு வரதை நிறுத்திட்டாரு, திடீர்னு வரதை நிறுத்திட்டாரு. ஆரிபவன் ஸ்வீட்ஸ் முன்னாடி நின்று நான் ஒரு நாள் நானும் என்னுடைய அந்த பங்குதாரரும், அந்த ஹோட்டல் பங்குதாரரும் சேர்ந்து நாங்கள் நின்று பேசிட்டு இருந்தோம். அவரு கிராஸ் ஆனாரு. அந்த ஐயாவை கூப்பிட்டு, ஐயா ஒடியாங்க, கூப்பிட்டு இழுத்து, என்னங்கய்யா தினமும் நம்ம ஹோட்டலுக்கு நீங்க தேநீர் குடிக்க டீ குடிக்க வருவீங்க, ஆளே காணோம்னு கேட்டேன். அதை ஏன் தம்பி, அதை ஏன் தம்பி சொல்லிக்கிட்டு இருந்தாரு. இல்ல பரவாயில்ல சொல்லுங்கன்னு. சத்தியமா என் வாழ்க்கையில் நடந்த சம்பவம். அவரு சொன்னாரு பாருங்க ஒண்ணு, அந்த கடையில அந்த பொம்பளைய வேலைக்கு வச்சிருக்கல, எங்க ஊருக்கார பொம்பளை, அந்த பொம்பளை இந்த சாதிக்கார பொம்பளைன்ட்டான். ஏ சத்தியமா இருந்தாலும் இருப்பாரு, இப்ப நான் சொல்றதை கேட்டுட்டு இருந்தாலும் இருப்பாரு. அவர் எப்பயுமே ரோட்ல தான் சுத்திட்டு இருப்பாரு. அந்த ஆள் சொந்த, என் சொந்த சொந்த உணவகத்துல சொல்றேன், என் சொந்த உணவகத்துல நடந்துச்சு. அந்த பொம்பளைய போட்டிருக்கல, எங்க ஊருக்கார பொம்பளை, அந்த பொம்பளை இந்த சாதிக்காரி, அதனால அவகிட்ட நான் டீ குடிக்க மாட்டேன்ட்டான். ஆனா இவன் சேட்டாங்கிட்ட போய் டீ குடிப்பான். நக்கி நக்கி குடிச்சிட்டு வருவான், போய் நக்கி நக்கி குடிச்சிட்டு வருவான். ஏன்? அவன் கொஞ்சம் கஞ்சா கலக்கிறான், அவன் கொஞ்சம் கஞ்சா கலக்கிறான், டேஸ்டா இருக்கும், டேஸ்டா இருக்கும். அந்த சேட்டான் நீங்க சாயந்தரம் 7 மணி ஆனா பாருங்க, அங்க உட்கார்ந்து இருக்கும் போது பழைய சட்டை போட்டு உட்காந்துருப்பான். சாயந்தரம் 7 மணிக்கு பாருங்க, ஒரு புல்லட் எடுத்து, ராஜூட் புல்லட் எடுத்துட்டு இங்க வருவான், கடை வீதியை சுத்தி வருவான். நான் சொல்றது பல பேருக்கு தெரியும் இந்த விஷயம். ராஜூட் புல்லட் கட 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 கடன்னு வருவான் சும்மா சுத்தி பார்க்கறதுக்கு. வந்துட்டு அவன் என்ன பண்ணிருக்கான், ஆத்தூர்ல இங்க காந்தி நகருக்குள்ளார 1.5 கோடி ரூபா போட்டு வீடு வாங்கியிருக்கான். இப்ப 1.5 கோடி ரூபா போட்டு வீடு வாங்கியிருக்கான். எப்படி சேட்டான் இஞ்சி கடை போட வந்தவன் 1.5 கோடிக்கு வீடு கட்டிட்டான். நீ புடுங்கிட்டு இருக்கிற, நீ திமுக அதிமுக ஓட்டு போட்டு செத்துக்கிட்டு இருக்க. அவன் வந்து 6 வருஷம் தான் ஆகுது. அவன் வந்து 6 வருஷத்துல 1.5 கோடி ரூபாய்க்கு வீடு கட்டிட்டான். ஆனா இவன் பாரு, பண்டாரைகளா பஞ்ச பராதைகளா ரோட்டோரம் கடை போட்டு சாவறான். ஏன் காரணம் என்ன? இதையெல்லாம் எடுத்து சொல்ற அறிவு கூட திமுக அதிமுகவுக்கு கிடையாது. இந்த புரிதலை அந்த கட்சியின் தலைவர் மக்களுக்கு கிடையாது. இந்த புதுசா ஒருத்தன் வந்திருக்கான் சில்லுவண்டு, நடிகர் விஜய். இந்த நடிகர் விஜய் சில்லுவண்டுக்காவது ஏதாவது புரியுமா? அது தலையெழுத்து, அது ஒரு தலையெழுத்து. வருஷம் ஒரு தலையெழுத்து கிளம்பிடுது சினிமா துறையிலிருந்து, ஒரு கேடுகட்ட தலையெழுத்துங்க.
விஜயகாந்த் வந்தான், கமலஹாசன் வந்தான், விஜய் வந்தான், இந்த கோமாளிங்க வந்து உயிர் எடுக்கிறானுங்க. இந்த கோமாளிங்க ஒரு பக்கம், இவனுங்களை விசிலடிச்சிட்டு ஒரு கூட்டம் ஓடி போயிடுறான். எவனுக்கு இந்த அரசியலை கற்பிக்கிறது? இந்த நிலம் தமிழர்கள் நிலம், இந்த அதிகாரம் தமிழருக்கான அதிகாரம், இந்த கடைகள் தமிழருக்கான கடைகள். சொல்ல முடியுமா? எவனாவது சொல்லுவானா? நாம் தமிழர் கட்சி ஒரு நாள் இன்னைக்கு அதிகாரத்துக்கு வரும். ஆத்தூர்ல இருக்க அத்தனை வணிக கடைகளும் தமிழருக்கு மட்டும்தான். இன்னைக்கு அறிவிக்கிறோம். என்ன பண்றது? தமிழர்களை சுரண்டி பிழைக்கிறவர்களுக்கு தான் நீங்கள் அதிகாரத்தை இத்தனை ஆண்டு காலமாக கொடுத்திருக்கீங்க. அதுக்கான வலியும் வேதனையும் நீங்க சந்திக்கிறீங்க. என் பெற்றோர்கள் ஒன்று ரெண்டு நில்லுங்க. அந்த கடை அங்க வச்சிருந்த 54 கடை, 54 கடை உள்ள இருந்திருக்கு ஒரே வரிசையில. 54 கடைக்காரங்கிட்டையும் போய் புதுசா கடை கட்டி கொடுக்கறேன்னு கூப்பிட்டுட்டு 53 கடை வெளியே வாங்க புதுசா கடை கட்டிக்கிறேன்னு சொல்லியிருக்கான். புதுசா கடை கட்டி எண்ணி பார்த்தா 37 கடை தான் இருக்கு. ஏதா புரியுதா? மொத்தம் அங்க இருந்த கடை சின்ன சின்ன கடையா அங்க இருந்த கடை 54 கடை. இப்ப உள்ள இருக்கிற கடை எண்ணிக்கை 37 தான். மீதி ஆளுக்கு எப்படி கடை தருவ? ஏன் எப்படியும் அந்த ஏழாவால கடை எடுக்க மாட்டான்னு அவனுக்கு தெரிஞ்சிருக்கு. கடை கட்டுறவனுக்கு எடுக்க மாட்டான். 5 லட்சம் 10 லட்சம் கொடுத்தவளா கடை எடுக்க முடியாதுன்னு 37 கடை தான் கட்டியிருக்கான். அதுவும் சின்ன சின்னதா சின்ன சின்னதா பொந்து பொந்தா கட்டி பல கோடி. அந்த இந்த பக்கம் கட்டணம் கட்டியிருக்கான் 3.75 கோடிக்கு. அந்த பக்கம் என்ன நம்ம கட்டியிருக்கான்? ஒரு கொசு வலை கட்டியிருக்கான். இரும்பு டெண்டு கொட்டாய் கொசு வலை கட்டியிருக்கான். அந்த கொசு வலைக்கு 5 லட்சம் ரூபாய் டெபாசிட். அதுக்கு அவன் செவனேன்னு அந்த ஓலை குடிசிலே இருந்திருக்கலாம். இந்த ஏற்கனவே ஒரு ஓலை குடிசை மாதிரி போட்டிருந்தான் பாரு, கீத்து கொட்டா போட்டிருந்தான் பாரு, அந்த கீத்து கொட்டால அந்த வியாபாரி இருந்திருக்கலாம். கொசு வலையை கட்டி விட்டுட்டு அதுக்கு 5 லட்சம் கொடு 10 லட்சம் கொடுங்கிறான். என்ன பண்றது? ஆட்சியாளர்கள் மிக மோசமான ஆட்சியாளர்கள் இந்த அதிகாரம் போயிருக்கு. படித்த அறிவார்ந்த பிள்ளைகள் அரசியல் முன்னெடுத்து சாமானியர்களுக்கான ஒரு அரசியலை நாம் முன்னெடுக்கணும்னா, ஏழைகளுக்கும் உழைப்பாளிகளுக்குமான ஒரு அரசியலை நாம் முன்னெடுக்கணும்னா, இது ஒரு பெருந்திரள் மக்கள் போராட்டமா மாத்தி அவர்களுக்கு நாம துணை நிற்கணும். எல்லா வியாபாரிகளும் ஆணையரை முற்றுகிட்டு அடுத்த போராட்டம் அறிவிப்போம். ஒப்பந்த புள்ளி ஏழை புள்ளி நடத்தப்படக்கூடாது, ஏழை நடத்தப்படக்கூடாது. ஏன்னா திமுக அதிமுக இதை தடுக்க மாட்டான். நாம் தமிழர் கட்சியும் வியாபாரிகளும் ஒன்று திரண்டு ஒப்பந்த புள்ளி நடக்கிற அன்னைக்கு மிகப்பெரிய முற்றுகை போராட்டத்தை நிகழ்த்துவோம். சரியா? ஏலத்தை ரத்து செய்யணும். 30 ஆண்டுகளா 20 ஆண்டுகளா அங்க கடை போட்டவங்களுக்கு இலவசமாக வைப்பு தொகை டெபாசிட் காசு இல்லாம கடைகள் வழங்கணும். அவன் ஏன் அவன் கொடுத்த காசு தானே கட்டினேன், மராமத்து பண்ணத்தானே நிலம் வாங்கினேன், இடம் வாங்கினேன், அவனுக்கு கடைகளை இலவசமா கொடுங்க. என்ன பிரச்சனை? என்னையா குறைஞ்சிட போகுது? எனக்கு என்ன கேட்கிறேன்னா, இந்த திமுக அதிமுக அரசியல்வாதிகள்கிட்ட கையெடுத்து கேட்கிறேன், அந்த 5 லட்ச ரூபாய் காசுல நீ வாழ போற? நிஜமாவா?
நிஜமா வாடா, அந்த 5 லட்ச ரூபா 10 ரூபாய் 10 லட்ச ரூபா காசுல நீ வாழ போற? நீ அடிக்கிற கொள்ளைக்கெல்லாம் அது தூசுடா. நீ அடிக்கிற கொள்ளைக்கு, நீங்க உர்ற நூட்டலுக்கு, நீங்க கனிம வளத்தையும் காடு வளத்தையும் நீர் வளத்தையும் இந்த கார்பரேட் பெருமுதலாளிகளுக்கு கடை கட்டும் போது அவங்க கிட்ட வாங்குற காசுக்கும் நீ இவன் மேல போட்டிருக்க 10 லட்ச ரூபா காசு சம்பந்தமே இல்லடா. நீ எல்லாம் ஒரு நாள் நைட்ல ஊதி தள்ளிடுவேன், குடிச்சு தள்ளிடுவேன். தேர்தல் நேரத்துல ஒரு நாள் நைட் சரக்குக்கு தான் ஆகும் அது. தயவு செஞ்சு வியாபாரிகளை விட்டுருங்க, அந்த காசை வைத்து வாழாதீங்க, அது பாவ காசு. ஏழை வியாபாரிகளின் வயிற்றுல அடிச்ச அந்த காசை அனுபவிக்காதீங்க. இந்த ஆட்சியாளர்கள், இந்த கவுன்சிலர்கள், இந்த நகரமன்ற தலைவர்கள், இந்த ஆணையர்கள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து கூட்டு கும்பல், கூட்டு கொள்ளடிக்கிறான். இந்த கொள்ளையை ரத்து செய்து, ரத்து செய்து, இந்த ஏலத்தை ரத்து செய்து, இந்த ஒட்டுமொத்த கடையும் ஏற்கனவே அங்க கடை வைத்து ஆண்டாண்டு காலமா பிழைத்த ஏழைகளுக்கு தான் வழங்க வேண்டும் என்று கூறி இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் வெற்றி பெற வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
கண்டன உரையாற்றிய அண்ணன் அருள்நிதி அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக கண்டன முழக்கமிட ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், நாம் தமிழரின் ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், சீமான் தம்பிகளின் ஆர்ப்பாட்டம். ஆத்தூர் நகராட்சியை கண்டிக்கின்ற மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். வெல்லட்டும் சிறக்கட்டும், மக்களுக்காக போராடுகின்ற நாம் தமிழர் கட்சியின் போராட்டம் வெல்லட்டும். ஆதரவு கொடுங்கள், ஆதரவு கொடுங்கள், மக்களுக்காக போராடுகின்ற நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவு கொடுங்கள், ஆதரவு கொடுங்கள். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், ஆத்தூர் நகராட்சியை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். ரத்து செய், ரத்து செய், வணிக வளாக ஏலத்தை ரத்து செய். குறைத்திடு, குறைத்திடு, ஏலத்தொகையை குறைத்திடு, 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 கடை வாடகையை குறைத்திடு. நிர்வாகமே, நிர்வாகமே, நகராட்சி கடைகள் சாமானிய வியாபாரிகளுக்கா பெரும் முதலாளிகளுக்கா? நிர்வாகமே, நிர்வாகமே, நகராட்சி நிர்வாகமே, ஈடுபடாதே, ஈடுபடாதே, வரி கொள்ளையில் ஈடுபடாதே. பொதுப்பணித்துறையே, பொதுப்பணித்துறையே, குறைத்திடு, குறைத்திடு, வரித்தொகையை குறைத்திடு. தமிழக அரசே, திமுக அரசே, ஈடுபடாதே, ஈடுபடாதே, வரி கொள்ளையில் ஈடுபடாதே. திமுக அரசே, ஸ்டாலின் அரசே, திருடாதே, திருடாதே, வியாபாரிகளிடம் திருடாதே. ஒதுக்கிடு, ஒதுக்கிடு, தமிழர்களுக்கு மட்டும் கடைகளை ஒதுக்கிடு. கொடுக்காதே, கொடுக்காதே, இந்திக்காரனுக்கு கடைகளை கொடுக்காதே. வேட்டைக்காடா, வேட்டைக்காடா, தமிழ்நாடு மாநிலம் வந்தேரிகளின் வேட்டைக்காடா. ஒதுக்காதே, ஒதுக்காதே, பெரு வாடகைக்கு விடுகின்ற அரசியல் வியாபாரிகளுக்கு கடைகளை ஒதுக்காதே, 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 கடைகளை பெரு முதலாளிகளுக்கு ஒதுக்காதே. சுரண்டாதே, சுரண்டாதே, வரி என்ற பெயரிலே ஏழைகளின் உழைப்பை சுரண்டாதே. கட்டிய கடைகள் எல்லாம் நடைபாதை சிறு வியாபாரிகளுக்கா, பெரும் முதலாளிகளுக்கா? வழிவகுக்காதே, வழிவகுக்காதே, அரசியல்வாதிகளின் கொள்ளைக்கு வழிவகுக்காதே, வழிவகுக்காதே. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், ஆத்தூர் நகராட்சியை கண்டிக்கின்றோம். கட்ட முடியுமா, கட்ட முடியுமா? வைப்பு தொகை 15 லட்சம் ரூபாயை பழக்கடை வியாபாரிகளால் கட்ட முடியுமா? ஊசிமணி, பாசிமணி, குண்டூசி விற்பவரால் கட்ட முடியுமா? கட்ட முடியுமா, கட்ட முடியுமா? வைப்பு தொகை 15 லட்சம் ரூபாயை டீக்கடைக்காரர் கட்ட முடியுமா? கட்ட முடியுமா, கட்ட முடியுமா? வெற்றிலைப்பாக்கு வியாபாரிகள் கட்ட முடியுமா? கட்ட முடியுமா, கட்ட முடியுமா? வைப்பு தொகை 15 லட்சம் ரூபாயை பூக்கடை வியாபாரியால் கட்ட முடியுமா? எங்கே போவான், எங்கே போவான்? 15 லட்சம் ரூபாய்க்கு எங்கே போவான்? அரசாங்கமே, அரசாங்கமே, மனசாட்சி இல்லையா, மனசாட்சி இல்லையா? கவுன்சிலர்களே, கவுன்சிலர்களே, நகர சபை கூட்டத்திலே மக்களுக்காக பேசுனீங்களா? கொள்ளையடுக்காக பேசுனீங்களா? பேசிக்கிட்டாங்க, பேசிக்கிட்டாங்க, நீங்க எல்லாம் சேர்ந்து கொள்ளையடிப்பதாக பேசிக்கிட்டாங்க. கவுன்சிலர்களே, கவுன்சிலர்களே, கையெழுத்து போட்டீங்களா, கையெழுத்து போட்டீங்களா?
கூடி கொள்ளையடிக்க கையெழுத்து போட்டீங்களா? ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், நாம் தமிழரின் ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், பிரபாகரன் பிள்ளைகளின் ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், சீமான் தம்பி தங்கைகளின் ஆர்ப்பாட்டம். ஆத்தூர் நகராட்சியை கண்டிக்கின்ற மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். வெல்லட்டும் சிறக்கட்டும் ஆர்ப்பாட்டம், வெல்லட்டும். தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, நாம் தமிழர். இந்த கண்டன உரையின் இறுதி நிகழ்வாக நன்றி உரையாற்ற மாநில இளைஞர் பாசறை செயலாளர் அண்ணன் மாதேஸ்வரன் அவர்களை அழைக்கின்றேன்.
இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்துள்ள நாம் தமிழர் அனைத்து நிலை பொறுப்பாளர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். காவல்துறை அவர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.